அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல கமலமுனி சித்தரோட வாழ்க்கை வரலாற்றை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இவர் பதினெட்டு சித்தர்களில் ஒருவராக கருதப்படுபவர். இவன் குறவன்குடியில் வைகாசி மாதம் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவர் நாலாயிரம் ஆண்டுகள் நாற்பத்தி எட்டு நாட்கள் வாழ்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. இவருடைய குரு போகர் கருவூரார் ஆவார். இவருடைய சீடர்கள் குதம்பை சித்தரும் அழுகுனி சித்தரும் ஆவர். இவர் போகரிடம் சீடராக சேர்ந்து யோகம் பயின்று சித்தர் கூட்டத்துள் ஒருவராய் புகழ் பெற்றவர். இவர் பெற்ற யோக ஞானத்தால் அஷ்டமா சித்திகளை அடைந்தவர். சித்தர்களில் மிகவும் ஆற்றல் வாய்ந்தவர். கமலமுனி சித்தர் பாரத தேசத்தில் இருந்ததை காட்டிலும் சீனாவில் வெகு காலமாக இருந்ததாக போகர் கூறுகிறார். சீரேன்தான் சீனபதி தன்னிலப்பா சிறப்புடனே நெடுங்காலம் இருந்த சித்து என்கிறார் போகர். அப்பேற்பட்ட கமலமுனி சதுரகிரியை நோக்கி வந்தார். சித்தர்களின் நூல்களை அரங்கேற்றம் செய்ய கமலமுனி சதுரகிரிக்கு வந்தார். மற்ற இடங்களில் அவர் நூலை வெளியிடாமல் சிலர் தடுத்ததால் சதுரகிரியில் வெளியிடும் எண்ணத்தோடு அங்கு வந்து சேர்ந்தார். ரோமரிஷியை சந்தித்து நிகழ்ந்ததை கூற அவரும் எங்களுக்கு பரிபூர்ண சம்மதம் என கூறி அரங்கேற்றம் முடிவு செய்யப்பட்டது. சகல சித்தர்களும் ஒன்று கூடினர். இருள் அகன்ற குகையில் ரிஷிகள் தேவர்கள் என்று எழில் மிக்கோர் கூட்டமாக அமர்ந்தன. மருளகற்றும் கிரந்தமதை கண்டாராய்ந்து மார்க்கமுடன் வரங்கேற்றல் செய்தார்பாரே என்று அகத்தியர் கூறுகிறார். மருளகற்றும் என்பதை உலக மாயையான மயக்கத்தை அகற்றிடும் ஞான நூலை அரங்கேற்றம் செய்தார் என்று கூறுகிறார். இந்த நிகழ்விற்கு பிறகே கமலமுனிவர் சமாதி அடைந்ததாக பாடல் தெரிவிக்கிறது. கமலமுனி முன்னூறு ரேகை சாஸ்திரம் முதலிய நூல்களை இவர் இயற்றியுள்ளார். அதில் மிகவும் முக்கியமான கமலமுனி காப்பு என்னன்னா, காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காடார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே. இந்த காப்பு பாடலை நாள்தோறும் காலையிலும் மாலையிலும் பூஜை செய்யும் பொழுது சொல்லி வழிபட்டால் எல்லாவித நலன்களும் கிடைக்கும். ஒரு சமயம் கமலமுனி ஆழ்ந்த தவத்தில் இருந்தபோது அவரின் தவத்தை கலைக்கும் விதமாக ஒரு மனிதனின் அழுகுரல் கேட்டது. சித்தரின் காலில் விழுந்து வணங்கிய அழுத மனிதனிடம், என்ன பிரச்சனை உனக்கு என்று கேட்டார். சித்த பெருமானே, நான் ஒரு வணிகன். எனக்கு நீண்ட நாளாக மனதுக்குள் ஒரு ஆசை உண்டு. எப்படியாவது சிவன் கோயில் ஒன்றை கட்டியாக வேண்டும் என்றுதான். அதற்கு என் வீடு, வாசல், தோட்டம் எல்லாவற்றையும் விற்று வேலையை தொடங்கினேன். கோவில் பாதியிலேயே நிற்கிறது. மேற்கொண்ட வேலையை தொடங்க என்னிடம் பொருள் எதுவும் இல்லை. வறுமை வேற வாட்டி எடுக்கிறது. பல நாட்கள் பட்டினியாக இருக்கிறேன். யாரும் உதவ முன்வரவில்லை.
அப்போதுதான் உங்களை பற்றி கேள்விப்பட்டேன். தாங்கள் நின்று போன சிவாலய பணி தொடர்ந்து நடைபெற வழி செய்ய வேண்டும் என்று அழுதான். உண்மையிலே இந்த வணிகன் ஆலயம் கட்டும் ஏக்கத்தில்தான் தன்னிடம் வந்துள்ளான் என்பதை அறிந்த சித்தர் இவர் அவனுக்கு உதவ முன்வந்தார். மலையின் மீது பல பகுதிகளில் அலைந்து திரிந்து பல அரிய மூலிகைகளை கொண்டு வந்து ஒன்று சேர்த்தார். அவற்றை கொன்று வகார தைலம் உருவாக்கினார். அந்த வகார தைலத்தை கொண்டு பொன்னை உண்டாக்கினார். பின் வணிகரை பார்த்து, வணிகரே, சிவாலயம் கட்ட உதவி கேட்ட என்னிடம் வந்தீர். இதோ கோவில் கட்ட உமக்கு எவ்வளவு பொன் தேவையோ அவ்வளவற்றையும் எடுத்துக்கொள்ளுங்கள். கோவிலை சிறப்பாக கட்டி முடியுங்கள் என்றார். வணிகனுக்கோ மனம் கொள்ளாத மகிழ்ச்சி. இவருக்கு நன்றி சொல்லி தேவையான பொன்னை எடுத்துக்கொண்டு கிளம்பினார். கோவிலையும் சிறப்பாக கட்டி முடித்தான். ஆனால் வணிகனுக்காக இவர் சேகரித்த மூலிகை வகார தைலம் தொடர்ந்து பொங்கிக் கொண்டே இருந்தது. தங்கம் உருவாகக்கூடிய இந்த தைலம் யாராவது கெடுமதி கொண்டவர்கள் கையில் கிடைத்தால் பெரும் ஆபத்து ஏற்படும் என்பதை உணர்ந்த கமலமுனி சித்தர் அந்த தைலத்தை கிணற்றில் ஊற்றி கிணற்றின் மீது மிகப்பெரிய பாறையை வைத்து மூடினார். அதோடு விட்டுவிடாமல் அந்த பாறையை யாரும் நகர்த்திவிடக்கூடாது என்பதற்காக நான்கு திசைகளிலும் வராகி, காளி, பேச்சியம்மன், கருப்பண்ணன் போன்ற காவல் தெய்வங்களை நியமித்து விட்டு சென்றார். சதுரகிரி மலை தல வரலாற்றின்படி இந்த கிணறு இன்றும் சதுரகிரி மலையில் இருக்கிறது. திருவாரூர் தியாகராஜர் கோயிலில் சிவன் சுயம்பு மூர்த்தியாய் அருள்பாலிக்கிறார். தியாகராஜ கோயில் கோயில்களுக்கெல்லாம் முதன்மையாக விளங்குகிறது. தியாகராஜர் என்றால் கடவுளுக்கெல்லாம் ராஜா என்று பொருள். ஒன்பது ராஜகோபுரங்கள், எண்பது விமானங்கள் உள்ளது. கோயில் ஐந்து வேலி, குளம் ஐந்து வேலி என்று போற்றப்படும் மிகப்பெரிய சிவாலயமும் கமலாலயம் என்ற தீர்த்தமும் உடைய தலம். தமிழகத்தில் தேர்களிலே திருவாரூர் தேர்தான் மிகவும் பெரியதாகவும் அழகாகவும் இருக்கும். இதனால்தான் திருவாரூர் தேரழகு என்பார்கள். திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயில் தமிழகத்தில் புகழ்பெற்ற தலம். இந்த கோயிலை சுற்றி பார்க்க வேண்டுமானால் முழுமையாக ஒரு நாள் போதாது. இந்த திருவாரூர் தியாகராஜர் கோயிலில்தான் அம்மன் மூலஸ்தானம் அருகே வலதுபுறத்தில் கமலமுனி சித்தர் பீடம் உள்ளது. வெளி சுற்று பிரகாரத்தில் ஆனந்தேஸ்வரர் என்னும் சிவ ஆலயத்திலுள் கமலமுனி சித்தர் இருக்கிறார். இவருடைய ஜீவசமாதி இங்குதான் இருக்கிறது. இவர் எழுதிய நூல்கள் கமலமுனி முன்னூறு என்னும் மருத்துவ நூலும் ரேகை சாஸ்திரம் முதலிய நூல்கள் மிகவும் பிரபலமானவை. இவர் மதுரையின் பதியில் சமாதியாய் வீற்றிருப்பதாக போகர் ஜனனசாகரத்தில் கூறப்பட்டுள்ளது. இவருக்கு பூஜை செய்ய சிறந்த கிழமை திங்கட்கிழமை. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் நெய்விளக்கு ஏற்றி மலர் மாலை போட்டு பன்னெண்டு அல்லது பதினெட்டு வாரம் தொடர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி நம் வேண்டுதலை வைத்து பூஜை செய்ய வேண்டும். செய்கின்ற வேளையில் மன நிம்மதி, புத்திசாலித்தனம், சமோஜன சிந்தனை, மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய ஆற்றல், மன நிம்மதி கிடைக்கும்.
ஓகேங்க, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.